ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி தான். அது நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அதுக்கு முக்கியமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது யார்? மொத்த வேலையும் அவங்க தனியாகவே செஞ்சிருக்க முடியாது இல்லையா? அது மொத்த வேலையும் செஞ்சது அவங்க மேனேஜர் தான். அந்த குணசேகரன் மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அதுவும் இல்லாமல் அந்த வக்கீல் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க எல்லாரும் சீட்டிங் வேலை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அமைதியாக இருப்பாரா? இப்போ எல்லாரையும் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு வாங்க போகிறாரு. இப்போ எதிர்ச்சியாக ரோட்டில் வந்து அந்த குணசேகரனை பார்க்குறாரு. அவர் இருந்துக்கிட்டு ஏதோ தெரியாத மாதிரியே பதட்டத்தில் ஒரு இது ஓரமாக போயிட்டுருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு அங்கே போக, ஏன்னா அவர் நடந்தானே இப்போ ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்காரு. அவர்கிட்ட காரும் இல்லை, பைக்கும் இல்லை, அதுவும் இல்லாமல் சைக்கிள் கூட இல்லை. அதனால இப்போதைக்கு அவர் நடந்து தான் போயிட்டுருக்காரு. அந்த மாதிரி நேரத்தில் வந்து சரமமாக மாட்டிக்கிட்டான் அவன். அவன் வந்துக்கிட்டு என்ன சார் எதுக்காக வழியை மறைக்கிறீங்க, யார் நீங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்க, என்னது நான் யாரா, நான் யாருன்னே உனக்கு தெரியாதா, இத்தனை வருஷமே என் கம்பெனியில் வேலை பற்றி என்னை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பயங்கரமாக கேட்க, இல்லை நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு வெளியே விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரே அடி கன்னத்தில் பொலின்னு வைக்கிறாங்க. அந்த ப நேரம் பார்த்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. வந்தவங்க என்ன விஜய் சார் என்ன ஆச்சு, எதுக்காக இங்கே இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், இவன் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். இத்தனை வருஷமாக என் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கான், இவனுக்கு எத்தனை கஷ்டமான சூழ்நிலை நான் எத்தனை வாட்டி இவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் தெரியுமா, என்னை கொஞ்சம் கூட நன்றின்றதை மறந்துட்டு யாருன்னே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான், அதனால தான் எனக்கு பயங்கரமாக கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே என்னது இவரை பார்த்து உங்களுக்கு யாருன்னு தெரியா, உங்கள் அம்மாவோட ஆப்ரேஷனுக்கு இவர்கிட்ட தானே பணம் வாங்கினீங்க, இவர் இருந்துக்கிட்டு அதுக்கு கணக்கு கூட கேட்கல, உங்கள் சம்பளத்துலேயே அவர் கழிக்கல, அதை வந்து ஆஃபீஸ் பொறுப்புன்னு நினச்சி உங்களுக்காக செஞ்சார், அதுவும் இல்லாமல் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் மறக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் ஆஃபீஸில் நடந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு ஹிண்ட் உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க எங்களுக்கு தெரியும், ஆனாலும் நாங்கள் அமைதியாக இருந்தால் தான் இருந்தோம். ஏன் சொல்லுங்கள், உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையில் நீங்கள் ஒரு மேனேஜர்ன்ற நம்பிக்கையினால தான் அமைதியாக இருந்தோம், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், அதுக்காக நான் பண்ண நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் வந்து ஒன்றுமே சொல்லணும்னு நான் சொல்ல வரல, ஆனால் ஒரு நியாயத்துக்கு பக்கம் நிற்காமல் அநியாயத்து பக்கம் போயிட்டீங்களேன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு மனசே இழகிறது. உடனே சார் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்கள் காலில் கூட விழுந்துக்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என் பொண்ணை கடத்தி வச்சு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண சொன்னாங்க, என் பொண்ணோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்துன்னா நான் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் அவங்க உங்கள் குழந்தையோட உயிரோட விளையாடுறப்ப யாராக இருந்தாலும் அதை தானே செய்வாங்க, அதை தான் நானும் செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இப்போ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே மாற்றுறதுக்கான எல்லா பிளானையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய பார்ட்னர்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாரையுமே அவங்க சந்தித்து பேசினாங்க, இது எல்லாத்தையுமே ஏமாற்றி என் பேருக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பணம் செல்வம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பணத்தாசை காட்டி தான் இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சாங்களே தவிர மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் உளறாரு இந்த மேனேஜர். அதுக்கப்புறம் என்ன, எல்லா உண்மையும் சொல்லிட்டதுக்கப்புறம் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பங்கமாக மாட்டிக்கிறாங்க. அதனால் நீ இதெல்லாம் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட காட்டிக்காத, ஆனாலும் இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஒரே ஒருத்தர் உங்களை காப்பாற்றுறதுக்கு கோர்ட்டுக்கு வந்தார் இல்லையா, அவரை தவிர மற்ற எல்லாருமே உங்களுக்கு எதிராக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பார்ட்னர்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க உங்களை ஏமாத்துறதுக்கு. அதனால் ராஜேஸ்வரி மேடம் சொன்ன உடனே அவங்க எல்லாருமே உங்களை ஏமாத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த வக்கீல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இதில் எல்லாத்துக்குமே இன்வால்வ் ஆனது. அவர் தான் ஐடியாவே கொடுத்துருப்பார் போல். அது ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் இது எல்லாத்தையுமே என்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. உங்களை ஜெயிலில் கூட அவங்க வந்து பார்த்தாங்களா, அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறமா எல்லாத்துலேருந்து அவங்க உங்களை வந்து விலக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருக்க பணம் நகை எல்லாத்தையுமே அவங்க கொள்ளடிச்சிட்டாங்க. முக்கியமாக உங்கள் சொத்து பத்து உங்கள் ஆஃபீஸ் எல்லாத்துலேயுமே அவங்க கையெழுத்து வாங்கிட்டாங்க கோர்ட்டில் வச்சு. நீங்கள் தான் அது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் பெரியம்மாவை அடித்து தலைமண்டி உடச்சது எல்லாமே நான் தான், அந்த ஆதாரத்தை எடுத்ததும் நான் தான். ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க கைக்கு அது எப்படி கிடைச்சதுன்னு தெரியல. அதை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்களை வந்து காப்பாற்றிட்டாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு உதவி பண்ணாங்க இல்லையா, அதனால் அவங்கள மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான், அவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ ஒரு பாடுபட்டேனே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என் பொண்ணுக்காக தான் இதை செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளாத குறையாக கெஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இந்த விஜய் இருந்துக்கிட்டு, நீ சொன்னது எல்லாமே சரிதான், ஆனால் இது எல்லாமே எப்போ இருந்து நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் தான் அதை வந்து தப்பாக முடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவர் சரி போங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ இருந்துக்கிட்டு மல்லி, நான் சொன்னது எல்லாமே நீங்கள் அப்போ வந்து கேட்டிருந்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் இருந்திருக்கும், நீங்களும் கொஞ்சம் நிம்மதியாவது இருந்திருப்பீங்க. ஆனால் எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க. பாசன்றது யார் மேலே யார் வேணால் வைக்கலாம், ஆனால் கண்மூடித்தனமாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றம் மட்டும்தான் நிற்கும். அது உண்மையாக நம்ம பாசம் கொடுக்குறோன்னா நமக்கு அந்த உண்மையான பாசம் வருதான்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாசத்தை கொடுத்துருக்கணும். அது தெரியாமல் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க நம்ம மல்லி. ஆனால் இப்போதைக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சு நின்று இருக்காரு நம்ம விஜய். ஏன்னா எதுவுமே இப்போதைக்கு அவரால் பேச முடியாது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.